கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும். கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மகனே. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, கடந்த மாதம் முழுவதும் தேவன் கண்ணின் மணி போல உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாத்தார். இந்த புதிய மாதத்தையும் காணும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்தில் அவருடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கும்படி நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தை பெற்றவர்களாய் வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதை சுதந்திரிக்க போகிறோம். பிரியமானவர்களே, புதிய மாதம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நாம் வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41வது அதிகாரம் 16வது வசனத்தின் பிற்பகுதியை நாம் வாசிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41வது அதிகாரம் 16வது வசனத்தின் பிற்பகுதி. நீயோ, ஆமென், கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். நீயோ கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் களிகூர்ந்து மேன்மை பாராட்டுவாய் என்று நம்மை குறித்து சொல்லுகிறார். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் களிகூர்ந்து, ஆமேன், பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டுவீர்கள். அல்லேலூயா. நாம் ஏன் எதிலே களி கூறப் போகிறோம்? நாம் எப்படி மேன்மை பாராட்டப் போகிறோம்? தேவன் நமக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார்? வாசித்து கர்த்தரை துதிக்கலாமா? அன்புக்குரியவர்களே, ஆமேன், நாம் எதிரிகளின் கைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு களி கூறப் போகிறோம். எதிரிகளை கர்த்தர் மேற்கொள்வதினால் மேன்மை பாராட்டப் போகிறோம். விரோதிகளை கர்த்தர் தரைமட்டாய், ஆமேன், அழித்து போட போகிறபடியினால் தேவன் நம்மை களிகூறவும் மேன்மை பாராட்டவும் செய்ய போகிறார். ஆமேன். நம்முடைய எதிராகிய பிசாசானவன் நமக்கு முன்பாக தோற்று போவான். பிரியமானவன், வருகிற மாதம் வெற்றியின் மாதமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, வேத வசனத்திலிருந்து நாம் எதற்காக களி கூற வேண்டும், மேன்மை பாராட்ட வேண்டும் என்று வாசித்து கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தைகளை சுதந்திரிக்க போகிறோம். ஆமேன். 41வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம். வேதம் சொல்லுகிறது, பிரியமானவர்களே, என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததி. கிறிஸ்துவுக்குள்ளே நாம் யார் என்று சொல்லி இந்த பரிசுத்த வார்த்தை எவ்வளவு அழகாய் சொல்லுகிறதை பாருங்கள் பிரியமானவர்களே. நீ என் தாசன் என்கிறார். ஆமேன். நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே என்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், ஆமேன், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளை என்பதை மறந்து போகாதே. கர்த்தர் உன்னை இந்த பூமியிலே தேடி கண்டுபிடித்திருக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபு சொல்லுகிறார், ஆமேன், மனுஷ சஞ்சாரம் இல்லாத இடத்திலும் நரிகள் ஊளையிடுகிற இடத்திலும், ஆமேன், அவர் என்னை கண்டுபிடித்தார், என்னை நடத்தினார், என்னை உடுத்தினார், தமது கண்ணின் மணி போல என்னை காத்தருளினார் என்று உபாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 9-10 வசனங்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறபடியினால் நீங்கள் கலிகூர்ந்து மேன்மை பாராட்டுவீர்கள். பிரியமானவர்கள், உலக மக்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கும்படி தேவன் இந்த மாதத்திலே உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 9வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து உன்னை அழைத்து வந்து, நீ என் தாசன், உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லுவேன். அல்லேலூயா. தேவன் தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் 9வது வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நான் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உன்னை எடுத்து வந்தேன். எல்லையிலிருந்து கர்த்தர் நம்மை எடுத்து வந்தார். இந்த பூமியின் எல்லையிலே நாம் இருந்தோம் பிரியமானவர்கள், வாழ்க்கையின் விளிம்பிலே இருந்தோம். ஒருவராலும் மதிக்கப்படாமல், ஒருவராலும் ஆமேன் சந்தோஷப்பட முடியாமல், ஒருவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலையில இருந்தோம். தேவன் அங்கிருந்தான் நம்மை எடுத்துக்கொண்டு வந்தார். வாழ்க்கையின் விளிம்பிலே இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்பதை மறந்து போகாது. ஹல்லேலூயா. அவர் அழைத்து வந்து, ஆமேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லுகிறார். எத்தனை சிலாக்கியம்! நீங்கள் ஏன் களி கூற வேண்டும்? நீங்கள் ஏன் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால், அவர் நம்மை வெறுத்து விடவில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் என்னை மறந்தார் என்று சொல்லாது, அவர் என்னை வெறுத்தார் என்று சொல்லாது. தாய் தன் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன கர்த்தர் உன்னை வெறுப்பதில்லை என்று சொல்லுவார். ஆகையினாலே நீ களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டு பிரியமானவர்களே. 10வது வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எத்தனை அருமையான வார்த்தை! ஆகையினாலே நீங்கள் களிகூருங்கள் பிரியமானவர், பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், என் வலது கரத்தினால் உன்னை இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை தாங்குவார். 11வது வசனத்தையும் நாம் வாசிப்போம். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோட வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். எத்தனை சந்தோஷம்! ஹல்லேலூயா.
ஆமென். நம்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்களை கர்த்தர் இந்த மாதத்தில் நம்மை விட்டு அப்புறப்படுத்த போகிறார். ஆகையினாலே நீங்கள் சந்தோஷப்படுங்கள், கர்த்தருக்குள்ளே மேன்மை பாராட்டுங்கள் பிரியமானவர்களே. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள், நாசமாகி போவார்கள் என்று. ஆமென். ஹல்லேலூயா. எதிரிகள் நாசமாவதை குறித்து ஆமென் நாம் தேவனிடத்தில் ஜெபம் பண்ண போகிறதில்லை. அவள் ரட்சிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அவள் ரட்சிக்கப்படும்படியாய் நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்கள் மேல் களி கூறுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இப்படிப்பட்ட வார்த்தைகளினால் உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறதுக்காக நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டுங்கள் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, ஹல்லேலூயா, 12வது வசனம் சொல்லுகிறது, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. எத்தனை பாக்கியமான சிலாக்கியமான வசனங்கள், ஆசீர்வாதங்கள். இந்த மாதம் முழுவதும் உன்னோடு போராடின ஜனங்களை நீ தேடி பார்ப்ப, காணப்படாமல் போவார்கள். நித்திய மகிழ்ச்சி உன் தலைமையில் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகும். ஆமென். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, 13வது வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன். ஆமென். உன் மீட்பர் சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறார். துணை இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆகையாலே நீங்கள் களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டுங்கள். என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு துணை இருக்கிறார், என் மீட்பராய் இருக்கிறார், என் எதிரிகளை சிதறடிக்கிறார், என் சத்துருக்களை முறியடிக்கிறார். ஆகையாலே நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை சந்தோஷம். ஹல்லேலூயா. 14வது வசனம் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை இருக்கிறேன். ஆமென். 14வது வசனம் துணையும். 15, மலைகளை மிதித்து சிறு கூட்டமே, பூச்சியே, நான் ஒரு பூச்சியை போல இருக்கிறேன், நான் ஒரு சிறு குடும்பமாய் இருக்கிறேன், நான் ஒரு சிறு சபையாய் இருக்கிறேன் என்று பயப்படாதே. உன்னை போரடிப்பதற்கு புதிதும் கூர்மையுமான எந்திரமாக்கி, ஹல்லேலூயா, மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை ஆமென் பதருக்கு ஒப்பிடும்படியாய் தேவன் இந்த மாதத்தில் அற்புதங்களை செய்ய போகிறார். ஆகையால் நீ சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் இது தம்முடைய ஜனங்களுக்காக இதை செய்கிறார். 16வது வசனம் சொல்லுகிறது, அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும், நீயோ கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். அன்புக்குரியவர்களே, இந்த மாதம் மிகுந்த ஆசீர்வாதமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாய் தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கலங்காதிருங்க. ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை வாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மாதம் வெற்றியின் மாதமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். செபிக்கலாமா? பரலோகத்தின் தேவனே, பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தை, செப்டம்பர் மாதத்தை காணும்படி கர்த்தர் நீர் உதவி செய்தீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த உலகம் முழுவதையும் பயமுறுத்தி கொண்டிருக்கிற இந்த பொல்லாத கொரோனா வியாதியிலிருந்து தேவன் எங்களுக்கு விடுதலை கொடுத்து இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும்படி, பட்டணங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி, கிராமங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி திறந்த வாசலை கர்த்தர் வைப்பீராக. உம்முடைய ஜனங்கள் கர்த்தாவே மேன்மைப்படுத்தப்படும்படியாய், ஆண்டவரே மகிழ்ந்து களி கூறும்படியாய், மேன்மை பாராட்டும்படியாய் கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவன் எல்லா நேரத்திலும் கூட இருந்து அதிசயங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆம் என்று இருக்கும். அல்லேலூயா. நன்றி.